Hi friends, Karthigai Deepam serial எபிசோட தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு நம்ம சேனலுக்கு எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கீதா வந்து போலீஸ்காரங்கிட்ட இருந்து தப்பிச்சு போயிருந்தாங்க. அப்போ இன்ஸ்பெக்டர் சொல்கிறாங்க, எப்படி இருந்தாலும் சரி தான், இவ்வளோ சீக்கிரத்தில் தப்பிச்சு போயிருக்க முடியாது, அதனால கண்டிப்பாக வந்து அவ வந்து காரில் வர அடிபட்டிருக்கிறா, அந்த காரில் தான் யாரோ தூக்கிட்டு போனாங்க, அதனால பக்கத்தில் உள்ள ஏதாவது ஒரு ஹாஸ்பிட்டலில் தான் கண்டிப்பாக அட்மிட் ஆகிருக்கணும், எப்படி பார்த்தாலும் சரி தான் 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டருக்குள்ளே ஏதாவது ஒரு ஹாஸ்பிட்டலில் தான் அட்மிட் ஆகிருக்கணும், அதனால் எப்படி இருந்தாலும் சரி தான் அவளை நம்ம பிடிச்சிடலாம், போய் தேடலாம் வாங்க அப்படின்னு சொல்லி இன்ஸ்பெக்டர் வந்து அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. எங்கே பார்த்தோம்னா வந்து கீதாவை தான் காட்டுறாங்க. கீதாவுக்கு வந்து அவங்க ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அப்போ கார்த்தி கேட்குறாங்க, என்ன டாக்டர் ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஒன்றும் பயப்பட தேவையில்லை, அவங்களுக்கு வந்து அடிபட்டனால தான் அவங்க மயக்கம் போட்டு விழுந்திருக்கிறாங்க, அதுக்குள்ளே இன்ஜெக்ஷன்லாம் கொடுத்துருக்குறேன், கொஞ்ச நேரத்தில் அவங்க கண் முழிச்சிருவாங்க, நீங்கள் பயப்பட வேண்டாம் அப்படின்னு டாக்டர் சொல்லவும் கார்த்தியும் சரி அப்படிங்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா அபிராமியை தான் காட்டுறாங்க. அப்போ அபிராமி வந்து கண் முழிச்சிருந்தாங்க. டாக்டர் வந்து சொல்கிறாங்க, அவங்க கண் முழிச்சிட்டாங்க, நீங்கள் போய் பார்க்கலாம் அப்படிங்கவும் எல்லாருமே வந்து சந்தோஷத்தோடு அவங்க அபிராமியை பார்க்கறதுக்காக போகிறாங்க. அப்போ அருணாச்சலம் கேட்குறாங்க, என்ன அபிராமி நீ ஏன் இந்த மாதிரிக்கு நடந்து போச்சுது, நல்லா இருக்கேலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கும்போது அப்போ எல்லாருமே வந்து விசாரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ அபிராமி கேட்குறாங்க, என்னங்க எல்லாருமே இங்கே இருந்துகிட்டு இருக்கிறீங்க, தீபாவையும் கார்த்தியும் காணலையே, தீபாவுக்கு என்ன நடந்தது, தீபா வந்துட்டாளா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது அப்ப அருணாச்சலம் சொல்றாங்க, இப்ப எதுக்குமா நீ அதை பத்திலாம் பேசிட்டு இருக்க, நீயே இப்பதான் கண் முழிச்சிருக்கிற, நீ இப்படிலாம் கேட்க வேண்டாம் அப்படின்னு சொல்லும் போது, என்னங்க இந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்கிறீங்க, தீபாவுக்கு என்ன நடந்துச்சுது, தீபாவை வந்து கார்த்திக் கூட்டிட்டு வந்துட்டானா, எனக்கு இப்பவுமே தீபாவை பார்க்கணும் அப்படிங்கும் போது கொஞ்சம் நீ அமைதியா இருமா அப்படின்னு அருணாச்சலம் சொல்லிட்டு இருக்கவும் அப்ப ஆனந்த் வந்து அவங்க கார்த்திக்கு ஃபோன் பண்றாங்க. கார்த்தி அம்மா கண் முழிச்சிட்டாங்க, கண் முழிச்சதுமே ஒன்னே தீபாவையும் தான் கேட்குறாங்க, தீபாவுக்கு என்ன ஆச்சுது, தீபாவை கிடைச்சிட்டாளா அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்ப கார்த்தி சொல்றாங்க, தீபா கிடைச்சிட்டா அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே ஆனந்த்லேருந்து எல்லாருமே ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. ஐஸ்வர்யா வந்து ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க, என்னது தீபா கிடைச்சிட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப ஆனந்த் சொல்றாங்க, அப்ப சீக்கிரமா நீயும் தீபாவும் வா, தீபாவுக்கு என்னாச்சு, நல்லா தானே இருக்கிறா அப்படிங்கும்போது, இல்லைண்ணா தீபாவுக்கு கொஞ்சம் உடம்பெல்லாம் அடிபட்டு இருக்குது, அதனால ஹாஸ்பிட்டலில் தான் நான் அட்மிட் பண்ணியிருக்கிறேன், ஹாஸ்பிட்டல்ல வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கவும், என்ன தீபாவுக்கு எதுவும் ஆபத்தா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை இல்லை பயப்படுற மாதிரிக்கு ஒன்றும் இல்லை, கொஞ்ச நேரத்தில் கண் முழிச்சிருவா, அதுக்கப்புறம் நான் வந்து தீபாவை கூட்டிட்டு வரேன் அப்படிங்கும்போது சீக்கிரமா ரெண்டு பேரும் வாங்க, உங்க ரெண்டு பேரையும் தான் அம்மா கண் முழிச்சதுமே கேட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே வந்து ஆனந்த் வந்து இந்த விஷயத்தை வந்து சொல்றாங்க. அப்போ ரொம்பவே எல்லாரும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ அபிராமி சொல்றாங்க, எனக்கு இப்பவுமே தீபாவையும் கார்த்தியும் பார்க்கணும், உடனே நீங்க வந்து அழைச்சிட்டு வாங்க அப்படிங்கும்போது கொஞ்ச நேரத்துல அவங்க வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ டாக்டர் சொல்றாங்க, சரி பேஷண்ட்டை போட்டு ரொம்ப வந்து தொந்தரவு பண்ணிட்டு இருக்காதீங்க, எல்லாரும் வெளியே போங்க அப்படிங்கும்போது எல்லாருமே வந்துருந்தாங்க. அப்போ அருணாச்சலம் சொல்றாங்க, அபிராமி நீ ரொம்ப போட்டு பேசிட்டு இருக்காத, நீ கொஞ்சம் அமைதியாரு, கொஞ்ச நேரத்துல கண்டிப்பா கார்த்தியும் தீபாவும் வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அருணாச்சலம் அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா ஐஸ்வர்யா தான் காட்டுறாங்க.
ஐஸ்வர்யா வந்து நினைக்கிறாங்க, என்னது தீபாவை வந்து கண்டுபிடிச்சிட்டார் போலுக்கு கார்த்தி, இப்போ என்ன பண்ணதுக்குன்னே தெரியல, அவங்க எந்த ஹாஸ்பிட்டலில் இருக்காங்கன்னு தெரியல, ஃபர்ஸ்ட் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு நம்ம போகணும், போயிட்டு அவளை வந்து உயிரோடையே விடக்கூடாது, அவள் மட்டும் நம்மளை பார்த்துட்டாக்கி எல்லா உண்மையும் சொல்லிடுவா, அதுக்கப்புறமா அவ்வளோதான் நம்ம கதையே முடிஞ்சு போச்சுது அப்படின்னு ஐஸ்வர்யா வந்து ரொம்பவே பதட்டமாக இருந்துட்டு இருக்கிறாங்க. எங்கே பார்த்தோம்னா வந்து கீதாவை தான் காட்டுறாங்க. கீதா வந்து கண் முழிச்சிருந்தாங்க. கண் முழிச்சதுமே பார்க்குறாங்க. அப்போ அங்கே பக்கத்தில் நர்ஸ் இருந்துட்டு இருக்கிறாங்க. நான் எங்கே இருக்கிறேன், எனக்கு என்ன ஆச்சு, நான் வந்து ஒரு காரில் அடிபட்டேன்னா அதோட மயக்கம் மட்டும் விழுந்துட்டு அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ அவங்க சொல்கிறாங்க, உங்கள் ஹஸ்பண்டு தான் உங்களை வந்து இந்த ஹாஸ்பிட்டல் கொண்டு சேர்த்தாங்க அப்படிங்கப்போ, என்னது என்னுடைய ஹஸ்பண்டா, எனக்கு ஒன்று கல்யாணமே ஆகலை, நீ என்ன ஹஸ்பண்டுன்னு சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, என்ன மேடம் இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிறீங்க, உங்களுக்கு இப்படி அடிபட்டதுமே அவர் எவ்வளோ துடிச்சு போயிட்டாரு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ பார்க்கும்போது என்னது அவர் துடிச்சு போயிட்டாரா, அவர் நான் இப்பவுமே பார்க்கணுமே அப்படின்னு சொல்லவும், இருங்க நான் அவரை கூட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நர்ஸ் வெளியே வந்து சொல்கிறாங்க, சார் உங்கள் ஒய்ஃப் வந்து கண் முழிச்சிட்டாங்க, உங்களை தான் வந்து கூப்பிடுறாங்க அப்படிங்கவும் கார்த்தி வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு அவங்க போகிறாங்க. அவங்க போனதுமே என்ன தீபா உங்களுக்கு என்னாச்சுது, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்னது நான் தீபாவா, நான் ஒன்றும் தீபாவும் கிடையாது ஒன்றும் கிடையாது, நீங்கள் என்ன என்ன தீபான்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க, என்ன நீங்கள் வளரிட்டு இருக்கிறீங்க, இதில் வரையும் நான் ஹஸ்பண்டு நீன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க, எனக்கு கல்யாணமே ஆகலை அப்படிங்கவும், என்ன தீபா ஏன் இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது அப்போ நர்ஸு சொல்கிறாங்க, என்னங்க தலையில் அடிப்பட்டனால ஏதாவது பழசெல்லாம் மறந்து போயிருப்பாங்களோ அப்படிங்கும்போது கார்த்தியால் ஒன்றுமே வந்து புரிஞ்சிக்க முடியல. அவங்க வந்து பதட்டமாகவே இருந்துகிட்டு இருக்கிறாங்க. அப்போ பார்த்தோம்னா கீதா வந்து இங்கிலீஷ்லேயே பேசிட்டு இருக்கிறாங்க. நம்ம தீபா வந்து இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்க மாட்டாங்களே, என்னாச்சுன்னே தெரியலன்னு சொல்லிட்டு கார்த்தி ரொம்பவே குழப்பத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ நர்ஸு சொல்கிறாங்க, என்ன மேடம் உங்களுக்காக உங்கள் ஹஸ்பண்ட் வந்து எந்த அளவுக்கு துடிச்சு போனாரு, நீங்கள் என்னென்னா இப்போ இப்படிலாம் பேசிட்டு இருக்கிறீங்களே அப்படிங்கும்போது, இங்கே பாரு திரும்ப திரும்ப இந்த மாதிரிலாம் நீ பேசிட்டு இருக்காது அப்படின்னு சொல்லி திட்டவும் அப்போ கார்த்தின்னு சொல்கிறாங்க, சிஸ்டர் நீங்கள் கொஞ்சம் வெளியே போங்க, நான் பார்த்துக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் வெளியே போய் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படிங்கவும் அவங்களும் சரின்னு சொல்லிட்டு வெளியே போயிருந்தாங்க. அப்போ கார்த்தி சொல்கிறாங்க, ஏன் தீபா நீங்கள் இந்த மாதிரிக்கெல்லாம் பேசிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, இங்கே பாருங்க சும்மா நீங்கள் தீபா தீபான்னு சொல்லிட்டு இருக்காதீங்க அப்படிங்கவும், சரி அப்போ உங்கள் பேர் தான் என்ன அப்படிங்கிறாங்க. நான் எதுக்காக என் பேரை உங்ககிட்ட சொல்லணும், அதெல்லாம் சொல்ல முடியாது, சரி நீங்கள் எதுக்காக என்ன ஹஸ்பண்டுன்னு சொல்லிட்டு இங்கே வந்து சொல்லியிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் போது, ஓஹோ ஒருவேளை இப்படியா இருக்கும், வேற ஏதாவது பிரச்சனை வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் என்ன நீங்கள் உங்கள் பொண்டாட்டின்னு சொல்லியிருப்பீங்களா இருக்கும், ஏன்னா வேற பொண்டாட்டின்னு சொல்லிட்டீங்கன்னா வேற எந்த பிரச்சனையும் வராதுல்ல, அதுக்காக தான் இப்படி சொல்லியிருப்பீங்க, நான் உங்களை புரிஞ்சுக்கிட்டேன், சரிங்க எனக்கு ஒரு உதவி பண்ணுவீங்களா அப்படிங்கும்போது, என்னங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு ஒரு கார் மட்டும் ரெடி பண்ணி கொடுங்க, நான் என்னுடைய ஊருக்கு போகணும் அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே கார்த்தி வந்து முழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க என்னென்னமோ பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்க பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து கீதா சொல்றாங்க, சரிங்க இந்த ஹாஸ்பிட்டலுக்கு நீங்கள் எவ்வளோ ரூபா பில்லு கட்டினீங்க அதை எனக்கு சொல்லுங்க, நான் உங்களுக்கு அனுப்பி விட்டுருந்தேன் அப்படிங்கிறாங்க. எனக்கு அதெல்லாம் பணம்லாம் ஒன்றும் தேவையில்லை அப்படின்னு கார்த்தி சொல்லவும் அப்போ வந்து தீபா சொல்கிறாங்க, சரிங்க நீங்கள் வந்து இப்படிலாம் சொல்லிட்டு இருக்கிறது சரிதான், ஆனால் இன்னும் என்ன தீபான்னா சொல்லிட்டு இருக்காதீங்க, நான் ஒன்றும் உங்கள் தீபாவும் கிடையாது ஒன்றும் கிடையாது, என்னை இந்த மாதிரிலாம் மட்டும் நீங்கள் டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்படியே மயக்கம் மட்டும் விழுந்துருந்தாங்க. இதை பார்த்ததுமே கார்த்தி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னாச்சு இந்த தீபாவுக்கு, ஏன் இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காங்க, ஒன்றுமே புரிய மாட்டேங்குன்னு சொல்லிட்டு அவங்க உடனே உங்க மயக்கம் மட்டும் விழுந்தனால போய் டாக்டரை போய் கூப்பிட போறாங்க. அப்போ டாக்டரும் ஓடி வராங்க.
அதுக்கப்புறம் பார்த்தோம்னா அவங்க தூங்குன மாதிரி காட்டுறாங்க. அப்போ அவங்க பெரிய ஒரு தொழிலதிபர் மாதிரிக்கு அவங்க வந்து அவங்களுடைய கேரக்டரை காட்டுறாங்க. அதோட முடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு சொல்லி தெரியல. இப்போ வந்து கார்த்தி தான் காட்டுறாங்க. கார்த்தி ரொம்பவே குழப்பத்தோடய இருந்துகிட்டு இருக்கிறாங்க. அப்போ மீனாட்சி வந்து ஃபோன் பண்றாங்க. ஆமா இதுல இது வேறையா, அண்ணி எதுக்காக ஃபோன் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து கட் பண்ணி இருந்தாங்க கார்த்தி. திரும்பவும் மீனாட்சி வந்து ஃபோன் அடிச்சுட்டே இருக்கிறாங்க. எதுக்கு ஃபோன் அடிச்சுட்டே இருக்காங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து ஃபோனை வந்து அட்டன் பண்றாங்க. சொல்லுங்க நீ எதுக்காக ஃபோன் பண்ணினீங்க அப்படிங்கும்போது, கொஞ்சம் இருங்க கார்த்தி, அத்தை உங்ககிட்ட பேசணுமா அப்படிங்கிறாங்க. அப்ப அபிராமிட்ட கொடுக்கவும் அப்ப அபிராமி சொல்றாங்க, கார்த்தி தீபாவை நான் பார்க்கணும் போல இருக்குது, தீபாவை என்ன உடனே கூட்டிட்டு வருவி அப்படிங்கும்போது அப்ப கார்த்தி சொல்றாங்க, இல்லம்மா தீபாவுக்கு வந்து கொஞ்சம் அடிபட்டு இருக்குது, அதனால ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்கிறேன் அப்படிங்கவும், ஐயோ தீபாவுக்கு என்னாச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கும்போது, இல்லம்மா பெரிய அடியெல்லாம் இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறாங்க. சரி நீ சீக்கிரமாவே கூட்டிட்டு வரியா அப்படிங்கும்போது, சரிம்மா நான் கூட்டிட்டு வரேன் அப்படிங்கிறாங்க. அப்ப மீனாட்சி சொல்றாங்க, சரி அத்தை போனை தாங்க, நான் கார்த்திட்ட பேசிட்டு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி வெளியே வந்து பேசுறாங்க. என்ன கார்த்தி தீபாவுக்கு ஏன் பெருசா ஏதாவது அடிபட்டிருக்கு அப்படிங்கும்போது, அப்படிலாம் ஒண்ணும் இல்லை அண்ணி அப்படிங்கிறாங்க. ஆமா எந்த ஹாஸ்பிட்டல்ல தேர்ந்து அவளை ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்காக கூட்டிட்டு போனீங்க அப்படிங்கவும், நம்ம வீட்டு பக்கத்துல தான் அப்படின்றதாங்க. சரி நானும் வரட்டுமா அப்படிங்கவும், இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் வர வேண்டாம் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனை வச்சிருந்தாங்க. போனை வச்சதுமே இங்க பார்த்தோம்னா ஐஸ்வர்யா தான் காட்டுறாங்க. ஐஸ்வர்யா வந்து மீனாட்சி கிட்ட வராங்க. அக்கா தீபாவை எந்த ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்காங்களா அப்படிங்கும்போது, எதுக்கு ஐஸ்வர்யா இதெல்லாம் கேட்குற அப்படிங்கிறாங்க.
இல்லக்கா தீபாவுக்கு அடிபட்டிருக்குல, நான் போய் பார்த்துட்டு வர்றதுக்காக தான் நான் கேட்டேன், வேற ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. அதுவா ஒரு பெரிய மலை அடிவாரம் இருக்குல்ல, அதுக்கு பக்கத்தில் ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குதான், அங்கே தான் வந்து தீபாவை அட்மிட் பண்ணியிருக்காராம் கார்த்தி அப்படின்றதாங்க. அப்படியான்னு சொல்லிட்டு உடனே வந்து ஐஸ்வர்யாவும் கேட்குறாங்க. உடனே மீனாட்சி வந்து அங்கேருந்து வந்துருந்தாங்க. அப்போ ஐஸ்வர்யா நினைக்கிறாங்க, என்னது பெரிய மலை அடிவாரம் பக்கத்தில் வந்து ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு இருக்காங்களே, ஒருவேளை நம்ம மேலே சந்தேகப்பட்டு இப்படி சொல்லியிருப்பாங்களோ, சேச்சி அப்படிலாம் ஒன்று இருக்காது, நம்ம மேலே சந்தேகம்லாம் வந்திருக்காது, அது எப்படி சந்தேகம் வரும், அந்த ரம்யாவும் என்னன்னான்னு தெரியல, ரியா தான் இறந்து போயிட்டா, ரம்யாவுக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியல, இவன் மட்டும் எப்படி பொழைச்சிக்கிட்டான்னு தெரியல, சரி நம்ம உடனே அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம், போயிட்டு அவள் கதையை முடிச்சுட்டு வந்துடலாம், அவள் உயிரோட இருந்தான்னா அவ்வளோதான், நம்மளுக்கு தான் ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா வந்து அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. இங்கே பார்த்தோம்னா கார்த்தியை தான் காட்டுறாங்க. கார்த்திக் வந்து ஒன்றுமே புரியாமல் ரொம்பவே குழப்பத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. என்னாச்சு இந்த தீபாவுக்கு, எதுக்காக இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிறாங்க, அவங்க தீபா இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ தீபா இல்லைன்னா அவங்க யாரு? ஆனால் வந்து இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து தீபா இங்கிலீஷ்ல எல்லாம் பேச மாட்டாங்க. ஆனால் இவங்க என்னன்னா இங்கிலீஷ்ல எல்லாம் வெளுத்து வாங்குறாங்க, யாரா இருக்கும், நம்மளை பார்த்து இந்த மாதிரிக்கு வேற பேசிட்டு இருக்கிறாங்க, ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அங்கே நர்ஸ் வராங்க. சார் அவங்க வந்து கண் முழிச்சிட்டாங்க அப்படிங்கிறாங்க. அப்போ கார்த்தி திரும்பவும் போறாங்க. தீபா தயவு செய்து சொல்லுங்க நீங்க யாருன்னு, எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேக்கு, நீங்க என் மனைவி தீபா தானே அப்படிங்கும்போது, என்னங்க நீங்க திரும்ப திரும்ப அப்படியே பேசிட்டு இருக்கிறீங்க, நான் வந்து உங்க ஒய்ஃப் எல்லாம் கிடையாது, நான் யாரு தெரியுமா, நான் எவ்வளவு பெரிய ரேஞ்சில் உள்ளவ தெரியுமா, என்னை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க திரும்பவும் இங்கிலீஷ்லயே பேசி திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. இதனால கார்த்தி சொல்றாங்க, சரிங்க நீங்க தீபா இல்லைன்னு நான் ஒத்துக்கிறேன், அப்போ நீங்க யாரு அப்படின்னு உண்மையை சொல்லுங்க அப்படிங்கவோ, நான் எவ்வளவு பெரிய தொழிலதிபர் தெரியுமா அப்படிங்கிறாங்க.
என்னது பெரிய தொழிலதிபரா? அப்புறம் எப்படி நீங்கள் இங்கே வந்தீங்க?
யாரோ துரத்துன மாதிரிக்குனால நீங்கள் வந்து ஓடி வந்தீங்க, அதனால தானே என் காரில் வந்து நீங்கள் மோதினீங்க. உங்களை யார் துரத்தி வந்தால் எதுக்காக நீங்கள் என் காரில் வந்து மோதினீங்கன்னு எனக்கு கொஞ்சம் சொல்லுங்கள் தயவு செய்து அப்படிங்கும்போது, இங்கே பாருங்கள், நீங்கள் யாருன்னே எனக்கு தெரியாது.
நான் ஓடி வரும்போது உங்கள் காரில் வந்து நான் அடிபட்டு கீழே விழுந்துட்டேன், அதுக்கப்புறம் என்னை நீங்கள் காப்பாற்றிருக்கீங்க. இவ்வளோ தான் நம்மளுக்குள்ளே பழக்க வழக்கமே. இதுக்கு மேலே நீங்கள் வந்து என்னை பற்றிலாம் எதுவுமே நீங்கள் கேட்டுட்டு இருக்காதீங்க. நீங்கள் தயவு செய்து எனக்கு ஒரு கார் மட்டும் ரெடி பண்ணி கொடுங்க, நான் இங்கேருந்து நான் என் வீட்டுக்கு போகணும் அப்படிங்கவும் அப்போ கார்த்தி சொல்கிறாங்க, இல்லை அப்படிலாம் நான் உங்களை விட முடியாது அப்படிங்கவும், என்னங்க நீங்கள் சொல்லிட்டு இருக்கிறீங்க, நீங்கள் என்ன என்னை விடுறது, நானே என் இஷ்டப்படி நான் என் வீட்டுக்கு கிளம்ப போகிறேன், நீங்கள் என்ன எந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கீதா வந்து அவங்க வந்து கார்த்திகிட்ட கோவம் வச்சுக்கிட்டு சண்டை போட்டுட்டு அவங்க வெளியே வராங்க. அப்போ வந்து கார்த்தி எவ்வளோ தடுத்து பார்க்குறாங்க, ஆனாலும் அவங்க கேட்குற நிலைமையில இல்லை. அப்போ கீதா வெளியே வரும்போது பார்த்தோம்னா ஒரு ரிசப்ஷனில் வந்து அங்கே போலீஸ்காரங்க வந்து இவங்களை பற்றி விசாரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்ததுமே கீதா அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ, இந்த இன்ஸ்பெக்டர் கான்ஸ்டபிள் எல்லாரும் வந்து நம்மளை தான் விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க, இப்போ மட்டும் நம்மளை பார்த்தாங்க அவ்வளோதான், நம்மளை தீர்த்து கட்டிடுவாங்க, நம்ம கதையே முடிஞ்சு போச்சுது, இப்போ இவங்ககிட்ட இருந்து தப்பிக்கணும்னா என்ன பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கீதா வந்து யோசனை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ அங்கே கார்த்தி வராங்க. என்னங்க திடீர்னு நின்றுட்டீங்க, என்கிட்ட கோவம் வச்சுக்கிட்டு போனீங்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை இல்லை நீங்கள் ஏதோ ஒன்று சொல்லிட்டு இருக்கிறீங்க, சரி நீங்கள் ஆசைப்பட்டபடி நான் உங்கள் கூடயே வாரேன் அப்படின்னு கீதா சொல்லியிருந்தாங்க. அப்போ வந்து கார்த்தி நினைக்கிறாங்க, என்ன இவ்வளோ நேரம் சண்டை போட்டுக்கிட்டு அவங்க வந்து போகிறேன்னு சொல்லிட்டு கிளம்பி வந்தாங்க, திடீர்னு உங்கள் மனசு மாறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி பார்க்கவும் அப்போ தீபா வந்து சொல்கிறாங்க, இல்லைங்க உங்களை பார்த்தாலும் பாவமாக தான் இருக்குது, என்னதான் இருந்தாலும் என்னுடைய உயிரை நீங்கள் காப்பாற்றிருக்கீங்க, அதுக்காக நான் உங்கள் கூட வாரேன். சரி நீங்கள் என்ன ஹெல்ப் கேட்டுட்டு இருந்தீங்களா, என்ன ஹெல்ப் கேட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லைங்க எங்கள் அம்மாவுக்கு வந்து இப்படி ரொம்ப சீரியஸாக இருந்துட்டு இருக்கிறாங்க, அதனால வந்து அவங்கள நீங்கள் பார்த்தா தான் அவங்கள பொழைக்க முடியும், அதனால என் கூட வாங்க அப்படிங்கவும் அப்போ வந்து அவங்க யோசனை பண்ணுறாங்க, இப்போ நம்ம வெளியே போனோம்னா கண்டிப்பாக நம்ம அந்த இன்ஸ்பெக்டர்கிட்ட வந்து நம்ம மாட்டிப்போம், அதனால வேற வழியே இல்லை, அதனால இவர் கூட நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு முடிவு எடுக்கிறாங்க.
இன்ஸ்பெக்டர் வந்து ரிசப்ஷனில் கேட்டுட்டு இருக்கும்போது அப்போ ரிசப்ஷன் சொல்லியிருந்தாங்க, நீங்கள் நினைக்கிற மாதிரிக்கு இங்கே யாருமே இப்படி வரலைங்க அப்படிங்கவும், நீங்கள் நல்லா பார்த்து சொல்லுங்கள், இப்படிலாம் யாருமே வரல அப்படிங்கும்போது, இல்லைங்க அப்படிலாம் யாருமே வரல அப்படின்ட்டுருந்தாங்க. இப்படி இவங்க பேசிட்டு இருக்கும்போது இங்கே பார்த்தோம்னா கார்த்தியும் கீதாவை தான் காட்டுறாங்க. அப்போ கீதா சொல்கிறாங்க, சரிங்க நம்ம இங்கேருந்து கிளம்பி போயிடலாம் அப்படிங்கும்போது, ஆ போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து நான் சரி பில்லை நான் கட்டிட்டு வந்துடுது அப்படின்ட்டு கார்த்தி வந்து பில்லை கட்டுறதுக்காக அங்கே வராங்க. அப்போ பக்கத்துலேயே போலீஸ்காரங்களும் நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்போ போலீஸ்காரங்க வந்து பார்த்தோம்னா அவங்க கீதாவோட ஃபோட்டோ எடுத்து காட்டுறாங்க. எங்க இந்த மாதிரிக்கு ஒரு பொண்ணு இந்த பக்கத்தில் வந்தா நீங்கள் எதுவும் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அப்போ கார்த்தி பார்த்துட்டு அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன இவங்களை போலீஸ்காரங்க தேடிட்டு இருக்கிறாங்க, என்ன நடக்குன்னே தெரியல, அப்போ உண்மையிலேயே இவங்க நம்ம தீபா கிடையாதா, அப்போ வேற யாரோ அவங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து நினைக்கிறாங்க. அப்போ அவங்க சொல்லியிருந்தாங்க, இல்லைங்க இந்த பொண்ணை நான் பார்க்கல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
எங்க இவங்க ரொம்பவே பயங்கரமானவா, இவளை பார்த்தீங்கன்னா சொல்லுங்க அப்படிங்கும்போது, சரிங்க நீங்கள் வந்து எந்த ஊர்லேருந்து வாரீங்க அப்படிங்கும்போது நாங்கள் ஆந்திராலேருந்து வாரோம்.
இவ ரொம்பவே மோசமான பொண்ணு, இவ இப்போ எங்கிட்ட இருந்து தப்பிச்சிட்டா, இவளை தான் நாங்கள் தேடி அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு போலீஸ்காரங்க வந்து கார்த்திகிட்ட சொல்லிடவும் கார்த்திக் அப்போ தான் கொஞ்சமாவது புரிய வருது. ஓஹோ, இப்படி போலீஸ்காரங்கிட்ட இருந்து தப்பிச்சு வரும்போது தான் நம்மகிட்ட மாட்டிட்டாங்களா அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு புரிய வருது. அப்போ போலீஸ்காரங்க சொல்கிறாங்க, இவங்களை மட்டும் நீங்கள் பார்த்தீங்கன்னா சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிருந்தாங்க. அவங்க போனதுக்கப்புறமா வந்து கார்த்தி வந்து இங்கே பக்கத்தில் வராங்க, கீதா பக்கத்தில். என்னங்க உங்களை வந்து போலீஸ்காரங்க தேடிட்டு இருக்கிறாங்களா, அப்போ நீங்கள் வந்து ஏதாவது குற்றம் செய்துட்டீங்களா அப்படிங்கும்போது நான் எந்த தப்புமே பண்ணலை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ எதுக்காக உங்களை போலீஸ்காரங்க தேடுறாங்க அப்படிங்கவும், என்னங்க என்னங்க தயவு செய்து என்னை இங்கேருந்து கூட்டிகிட்டு போயிருங்க, போலீஸ்காரங்க கண்ணில் படாமல் என்னை கூட்டிகிட்டு போயிருங்க, அதுக்கப்புறமா என்ன நடந்துச்சு நான் சொல்லியிருந்தேன் அப்படிங்கிறாங்க. ஆனால் நீங்கள் நினைக்கிற மாதிரிக்கு நான் மோசமான பொண்ணா தப்பான பொண்ணெல்லாம் கிடையாது, என்னை பற்றி சொன்னோம்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் புரிஞ்சுப்பீங்க, ஆனால் போலீஸ்காரங்கிட்ட மட்டும் என்னை சிக்க வச்சிடாதீங்க அப்படிங்கிறாங்க. அப்போ கார்த்தியும் வந்து நினச்சி பார்க்குறாங்க, நம்ம தப்பு பண்ணுறோமோ, ஒருவேளை இவங்க என்ன பண்ணாங்கன்னே தெரியல, ஆனால் போலீஸ்காரங்க இவங்களை வந்து தேடிட்டு இருக்கிறாங்க, இவங்களை நம்ம மறைச்சி வச்சுட்டு இருக்கிறோம், என்ன நடந்துச்சுன்னே ஒன்றுமே புரிய மாட்டேங்குது அப்படின்னு கார்த்தி நினச்சிட்டு இருக்கிறாங்க. இவங்களை போலீஸில் சொல்லிடலாமா என்ன பண்ணலாம்னு சொல்லி யோசனை பண்ணிட்டு இருக்கும் போதே கார்த்திக்கு திரும்பவும் வந்து ஆனந்தும் மீனாட்சியும் ஃபோன் பண்ணுறாங்க. என்னாச்சுன்னு சொல்லி கேட்கும்போது, சீக்கிரமாக நீங்கள் ரெண்டு பேரும் வாங்க, அத்தை வந்து ரொம்பவே மோசமான ஒரு கண்டிஷனில் இருந்துட்டு இருக்கிறாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் வந்தால் மட்டும்தான் அத்தையை காப்பாற்ற முடியும், நம்ம வந்து அவங்களுக்கு ஏதாவது அதிர்ச்சியான தகவல் வந்து சொன்னோம்னா கண்டிப்பாக அவங்கள காப்பாற்ற முடியாது அப்படின்னு டாக்டர் சொல்லிட்டாங்க, அதனால ரெண்டு பேரும் சீக்கிரமாக வாங்க அப்படிங்கும்போது கார்த்திக்கும் வேறு இக்கட்டான ஒரு நிலைமையில இருந்துகிட்டு இருக்கிறாங்க. அவங்களும் சரி நான் சீக்கிரமாக வந்துடுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா கார்த்தி சொல்கிறாங்க, என்னங்க எங்கள் அம்மா வந்து ரொம்பவே உடம்பு சரியில்லாமல் இருக்கிறாங்க, அவங்கள காப்பாற்றணும்னா உங்களால் மட்டும்தான் முடியும் அப்படிங்கிறாங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது அப்படிங்கும்போது, நீங்கள் என் கூட காரில் வாங்க, நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம், காரில் போகும்போது நான் நடந்ததெல்லாம் சொல்கிறேன் அப்படிங்கவும் சரின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து கார்த்தி கூட தீபா வந்து போகிறாங்க. கிளம்பி வந்து காரில் போகும்போது அப்போ கார்த்தி வந்து ஃபோட்டோ எடுத்து காட்டுறாங்க, தீபாவோட ஃபோட்டோ எடுத்து காட்டுறாங்க. இவங்க தான் என்னுடைய மனைவி அப்படின்னு சொல்லிட்டு
கார்த்திக்கும் தீபாவுக்கு ஆன கதை எல்லாத்தையும் வந்து கீதா கிட்ட சொல்லிட்டு வராங்க. இதை கேட்டுட்டு கீதா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னங்க சொல்றீங்க, உங்க மனைவிக்கு எந்த அளவுக்கு வந்து ஒரு பெரிய பிரச்சனையில வந்து மாட்டியிருக்காங்களா, என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. இப்படிதான் அந்த கதையை எடுத்துட்டு போறாங்க.